இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாகை மாவட்டத்தில் பதினாறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தற்போது அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வீரகுமார், நாகையில் பதினாறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தற்போது நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
வணக்கம் திவ்யா. வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்றைய தினத்துல புயலாக வலுப்பெறக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டுல கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடதமிழக மாவட்டங்கள் என பரவலாக கனமுதல் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள்ல அதிக கனமழையும் பெய்து வந்ததை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல அதிகபட்ச மழைப்பொழிவா நாகப்பட்டினம் மாவட்டத்துல பதினாறு சென்டிமீட்டர் பெய்திருப்பதாகவும், காரைக்கால்ல ஒன்பது சென்டிமீட்டரும், அதே போல கடலூர்ல எட்டு சென்டிமீட்டரும், தஞ்சாவூர் மாவட்டம் மதுராம்பட்டினத்துல ஏழு புள்ளி ஏழு சென்டிமீட்டரும், புதுச்சேரியில ஆறு புள்ளி நாலு சென்டிமீட்டரும், மீனம்பாக்கம் சென்னையில ஆறு சென்டிமீட்டரும், அதே போல நுங்கம்பாக்கத்துல ஐந்து புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரும் மழை பொழிவு பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவி தெரிவித்திருக்கிறது. இதே போல பரவலாக திருச்சி, கொடைக்கானல், மதுரை, கன்னியாகுமரி, திருத்தணி, தூத்துக்குடி, மதுரை, பாளையங்கோட்டை, சேலம், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் தலா மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய சூழ்நிலையில வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெறக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டுல பரவலாக பல மாவட்டங்கள்ல மழை பெய்து வரக்கூடியதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில சென்னையை பொறுத்தவரையில ஆஹ் சென்னையிலையும் பரவலாக நேற்று அதிகாலை தொடங்கிய மழையானது நேற்று இரவு வரை பெய்து வந்தது. இந்த நிலையில திருவொற்றியூர்ல அதிகபட்சமா நூத்தி பதினோரு மில்லிமீட்டர் மழை பொழிவும், அதே போலவே மணலியில நூத்தி முப்பத்தி மூணு மில்லிமீட்டர் மழை பொழிவும் பெய்திருப்பதாகவும், அடையாறு, ஆலந்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு சென்னையில பெய்திருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். டெல்டா மாவட்டமான திருவாரூர்ல அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் ஆனது நேற்றைய தினத்துக்கு கொடுத்திருந்தார்கள். இந்த நிலையில நேற்று பொறுத்தவரையில திருவாரூர் மாவட்டத்துல நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டரும், நன்னிலத்துல தொண்ணூத்தி ஐந்து மில்லிமீட்டரும், குடவாசல் பகுதியில எழுபத்தி ஒரு மில்லிமீட்டரும், வலங்கைமான்ல எழுபத்தி ஒரு மில்லிமீட்டரும், திருவாரூர் ஊர் பகுதியினுடைய மையப்பகுதியாக விளங்கக்கூடிய மன்னார்குடியில தொண்ணூத்தி மூணு மில்லிமீட்டரும் மழை பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மழை என்பது இன்றும் அடுத்த மூன்று நாட்களுக்கு தொடர வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.